ராமாயணத்தில் விபீஷணன் ராமனிடம் சரணாகதி அடைய வரும்போது நினைத்தான். என்னை ஏற்றுக்கொள்வாரா, நிறைய குற்றங்கள் செய்திருப்போமே. ஆனால் ராமன் அப்படியில்லை, சரணம் என்று யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வார். சுக்ரீவன் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொல்லியும் ராமன் ஏற்றுக்கொள்கிறார். விபீஷணனை அழைத்து வா என்றான். ராவணனே வந்தாலும் வாதபிரதிவாதம் செய்யாதே, இலங்கைக்கு நல்லது மக்களுக்கும் நல்லது, ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னார் ராமன். ஏக தாரவிரதன் ராமன். உறுதியாக இருப்பான். தசரதன் கைகேயியிடம் பிற பெண்களை ஏறிட்டு பார்த்தானா என்று கேட்கிறான். அன்றைய சட்டப்படி இன்னென்ன குற்றம் செய்தால் நாடு கடத்த வேண்டுமென்று இருப்பதால் கேட்கிறான். கைகேயி இல்லை என்று சொல்கிறாள், பொய் சொல்லவில்லை. இப்படிப்பட்ட ராமனைத் தான் கலியுக கவி புத்தி சுவாதீனமில்லாதவன் என்று சொல்லிவிட்டு போனார். வாலி தன் மகனை ராமனிடம் ஒப்படைக்கிறான். உன் தம்பிகளிடம் என் தம்பி சுக்ரீவனை அறிமுகப்படுத்தும்போது அண்ணனை கொல்ல உதவி செய்தான் என்று சொல்லாதே என்று கேட்டுக்கொள்கிறான். வாலிக்கு ராமன் யாரென்று நன்றாக தெரியும். பிறவி கவிஞனுக்கு தான் தெரியவில்லை. ராமனுக்கு ஒரு சொல்லு ஒரு வில்லு, தர்மம் தான் வழி.